மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam சோழி பிரசன்னத்தின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருட காலமாக உங்கள் நலன் பொருட்டே இறையர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அந்த வகையில் காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த காலம் நிர்ணயம்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் இது நடக்கும், என்னதான் காத்திருந்தாலும் என்னதான் போராடினாலும் முடிவு என்னமோ காலத்தின் கையில் தான். அதனால தான் சொல்லியிருக்காங்க பெரியவங்க, அந்த காலம் அந்த கட்டம் ஒவ்வொரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு தமிழ் மாதமுமே நான் சோழி பிரசன்னம் மூலமாக தொடர்ந்து மாயன் மயம்ல நான் சொல்லிட்டு வரேன். அப்படி பார்க்கும்போது புரட்டாசி மாதம், இந்த மாதம் ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒரு சிறப்பு என்றாலும் கூட புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு கண்கள் மாதிரி தான். ஒன்று பார்த்தீங்கன்னா பித்ருக்களுடைய ஆசையை பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதம். ஒரு மனிதனுடைய வெற்றியில், திருமணத்தில், தொழிலில் கடுமையான பாதிப்புகளை இனம் புரியாத வேதனைக்கு ஒரு மாற்று மருந்து தான் அந்த மகாலய அமாவாசை. அதே நேரம் பார்த்தீங்கன்னா நவராத்திரி என்று சொல்லக்கூடிய என் அன்னை பராசக்தியினுடைய அருள் நிறைந்த ஒரு மாதமும் இந்த புரட்டாசி மாதம். அதே நேரத்தில் நாராயணன் என்று சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம் சனிக்கிழமை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாதம் அமையும், ஒரு நல்ல காலம் ஒரு மனிதனுக்கு அமைந்து விட்டால் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம அதிலிருந்து நாம் தப்பித்து விடலாம். அப்படிப்பட்ட ஒரு காலம் தான் இந்த புரட்டாசி மாதம். இது மீனராசிக்கு. மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். மாயன் மயம் உங்கள் நலன் பொருட்டே பேசி வருகிறேன். திருத்தணியில் அமைகின்ற அந்த சனீஸ்வரன் ஆலயம் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்குன்னா அதுக்கு காரணம் மீனராசியில் இருக்கக்கூடிய உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான் காரணம். தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் அந்த புண்ணிய பல மீனராசியில் இருக்கிற உங்கள் அனைவருக்கும் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும்னு சனி பகவானை பிரார்த்தனை பண்ணுகிறேன்.
மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான ஒரு காலகட்டம், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், பட்ட பாட்டிற்கு தீர்வு தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த புரட்டாசி மாதம் அமைகின்றது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள் அந்த வேலையை செய்து கொண்டுதான் இருக்கின்றன. நல்ல தசாபக்தி, இறையருளும் குலதெய்வ வழிபாடும் நமக்கு நல்ல முறையில் அமைந்துமானால் நவகிரகங்களுடைய எந்த பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற கவசம். அந்த வகையில் மீனராசியை பொறுத்தவரைக்கும் ஏழரை சனியுடைய ஆரம்பம் தான். அதுவும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கின்ற அந்த 140 நாட்களில் பாதி தூரத்தை நாம் கடந்து வந்து விட்டோம். கவலையே பட வேண்டாம். ஒரு நெருப்பு தொட்டால் சுடும் என்று நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்க, இல்லை நான் தொட்டுத்தான் பார்ப்பேன் என்றால் அது விதி என்று தான் சொல்வேன். அந்த வகையில் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஒரு காலகட்டம் தான். என்னதான் விரயங்கள் ஏற்பட வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமைந்தாலும் அதிலிருந்து காக்கிட்ட ஒரு சக்தி மீனராசியை பொறுத்த வரைக்கும் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாகிய கலத்திரக்காரகன் துணை இருப்பதனால விரய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு வல்லமையும் உண்டு. குடும்பத்தில் அமைதி நிலவும். இது ஒன்றே போதும். ஒரு குடும்பத்தில் இதுவரை நிலவி வந்த குழப்பம், குடும்பத்தில் தடைபட்டு போன திருமணமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் பொருளாதார நெருக்கடி எதுவாக இருந்தாலும் தீர்ந்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல தருணத்தை களத்திரக்காரகன் சுக்கிரன் அமைத்து தருவான். 1000 உறவுகள் இருந்தாலும் அந்த கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதம். அதுல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைப்பார். சிலரெல்லாம் ஆசை ஆசையாக தெரிந்த திருமணத்தில் வருகின்ற பிரச்சனையை கண்டு திகைத்து போவார்கள். கவலையே பட வேண்டாம். படிப்படியாக ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல தன்மையை இந்த மாதத்தினுடைய புரட்டாசி மாதத்தினுடைய 15 தினங்களுக்கு பிறகு செவ்வாய் அமைத்து தருவார். செவ்வாயை பொறுத்தவரை 2 கிரகங்கள், என்னை பொறுத்தவரைக்கும் களத்திரகாரகன் சுக்கிரனும் ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் மீனராசிக்கு ஒரு 2 பக்கமும் ஒரு கவசமாக இருந்து காக்கின்றன. மனமும் உடலும் தவறான பாதையை நோக்கி செல்லாமலும் கூடா நட்பு இல்லாமலும் பார்த்து கொள்வீர்களால் போதும். அதே நேரத்தில் உடல் நலத்துல ரொம்ப கவனமா இருங்க. உங்க உடல்நிலை மட்டுமல்ல, மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் மட்டுமல்ல, பெற்றோர் பிள்ளையுடைய உடல்நலையிலும் கவனமா இருங்க. மன ரீதியான சில தவறான எண்ணங்கள் தோன்றுவதற்கான வாய்ப்பு இருப்பதனால அதை ராகு உருவாக்கி இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்தில் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பங்களும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதற்கு இருந்த எதிர்ப்பும் படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடு மறையும். ஒரு நல்ல திருமண யோகமும் கிட்டுகின்ற ஒரு காலகட்டமும் இந்த புரட்டாசி மாதம் தான். ஏழரை சனியினுடைய முதல் பகுதியில் மீனராசிக்காரர்கள் எவருடனும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தான், எவருடனும் வாக்குவாதங்கள் தேவையில்லை பிரச்சனைகளை நீங்கள் மூக்குநோக்கி இருந்தாலே போதும். தானுண்டு தன் வேலை உண்டு இறப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அந்நிய விஷயங்களை தலையிடாமலும் உங்கள் அவசரப்பட்டு எதுக்கும் நீங்கள் உதவி செய்கிறேன்னு போய் ஜாமீன் கொடுக்குறேன்னு போய் பிரச்சனைகளை மாட்டாமல் இருந்து கொள்வதும் சிறப்பு. அதை குறிப்பாக சொல்ல போனோம்னா உணர்ச்சி வலுப்படுவதற்கு தவறான வார்த்தைகளை உபயோகப்படுத்தாமல் இருந்து விட்டாலே போதும். ஏங்க என்னுடைய அனுபவத்தில்ங்க, அதாவது சொல்லுவாங்க, நரி வளம் போனால் என்ன, இடம் போனால் என்ன, நம்ம பாயாமல் இருந்தால் சரி. அந்த வகையில் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. ஏழரை சனி நடைபெறுவதன் கட்டத்தில் ராசியில் ராகுவும் யோகாரன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் நிலை கொண்டு இருப்பதனால கொஞ்சம் சிறு சிறு விபத்துகள் வர வாய்ப்பு இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு நேர பயணங்களை முடிந்தவரை தவறுங்க. அறிமுகம் இல்லாத மனிதருடைய பழக்க வழக்கம் இருந்தால் அதை குறைச்சிக்குங்க. தவறான உணவு பழக்க வழக்கங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஒரு வேலை, அந்த வேலையை அடைவதற்கு கடுமையான போராட்டங்களை சந்தித்தாலும் கூட இறுதி வெற்றி என்னமோ உங்களுக்கு தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியுடைய தொடக்கம் என்பதையெல்லாம் கவலைப்படாதீங்க. வக்ர சனியாக இருப்பதனால நல்ல ஒரு வாய்ப்பு அமையும். சிலருக்கெல்லாம் வெளிநாடு யோகங்கள் கூட கிட்டும், நல்ல திருமண யோகம் கிட்டும், நீண்ட நாள் மருத்துவ நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமையும். ஒரே ஒரு விஷயம் தாங்க என்னுடைய அனுபவத்தில், மீனராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே 5ஆம் இடம் கொஞ்சம் பலகீனமாக தான் இருக்குங்க. காரணம் என்னன்னா, அந்த பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் பலமிகிடம் ஆகிவிட்டாலே போதும், கடுமையாக நமக்கு பாதுகாக்கிறது யாருமே இல்லாத ஒரு நிலை தான். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அந்த இடம் மட்டும் கிடையாதுங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத யாரோ ஒருத்தருங்க, ஐயோ என்னை காப்பாற்ற யாருமே இல்லையே, என் கவலையை தீர்ப்பதற்கு யாரும் உதவில்லையே என்று கவலை இருக்கின்ற பொழுது யாரோ ஒருவர் வருவார். அந்த யாரோ ஒருவர் யார் என்று பார்த்தால் நம்மோடு வாழ்ந்து மறைந்த பித்ருக்களாக இருக்கலாமோ என்றுதான் என் மனம் தோன்றுகிறது. நீங்கள் யாரையும் நம்பிடாதீங்க, எந்த நிலையிலையும் யாரையும் நம்ப வேண்டாம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலகிய மனம் மட்டுமல்ல, எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய, எளிதில் ஏமாற்றப்படக்கூடிய தன்மை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ கவனமாக இருந்தால் வருகின்ற காலம் பயமற்ற நிம்மதியான ஒரு காலமாக அமையும். நீங்கள் செய்ய வேண்டிய இதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கிங்க. இதை மட்டும் யாருக்கு 12 ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் கவலைப்படுறாங்களோ இல்லையோ, நீங்கள் கவலைப்படுங்க. அதுதான் உங்களுக்கு தோன்றா துணையாக இருக்கிற ஒரு ரகசியத்தை நான் சோழி பிரசனத்தில் மீனராசிக்கு சொல்கிறேன். நீங்கள் எந்த நிலையிலும் பித்துக்களுடைய ஆசையை பெறுங்க. ஏன்னா வாழும்போது உங்களுக்கு யாருமே உதவி கிடையாதுங்க. தாயோ தந்தையோ மனைவியோ கணவனோ பிள்ளைகளோ உங்களுக்கு அதாவது நற்றாட்டில் விட்டு போகிற மாதிரி தான். அது ஒரு தோன்றா துணையாக இருக்கக்கூடியது. வாழ்கின்ற காலத்தில் உங்களை புரிந்துக்காத பெற்றோர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து அவர்கள் பித்ருகளாக மாறுகின்ற பொழுது கண்டிப்பாக உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்களுடைய அருமை பெருமையை உணர்வார்கள். காலம் கடந்தாலும் அவர்கள் பிதுர்லோகத்திலிருந்து பூமியை நோக்கி வருகின்ற காலம் தான் இந்த மகாலய அமாவாசை. அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, புரட்டாசி 16ஆம் தேதி ஒரு அருமையான சந்தர்ப்பம் மீனராசிக்கு. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிற கடந்த கால கசப்புகளும் வேதனைகளும் மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் வருகின்ற கிரகங்களுடைய பாதிப்பு இல்லாமல் நிம்மதியை தருகின்ற ஒரு நல்ல நிகழ்வு எதுனா இந்த மகாலய அமாவாசைங்க. எத்தனை பரிகாரங்கள் பண்ணிட்டீங்க, எத்தனை ஆலயம் சென்று விட்டீர்கள், எத்தனை நதிகளில் நீராட்டிங்க, முடிவு என்ன?
அந்த வகையில பார்க்கும்போது நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்றுங்க, பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அவனுடைய வழிபாடு ரொம்ப எளிமையான பரிகாரங்க. 10 காசு செலவு இல்லை. நான் இந்த மாதம் புரட்டாசி மாதம் மீனராசிக்கு சோழி பிரசனம் சொல்லக்கூடிய ஒரே பலன் இதுதான். பணமழையில் நனைவதாகவோ பல செல்வம் கோடி கோடியாக கொட்டும் என்பது சொல்வதை விட இருப்பதை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது கைப்புண்ணுக்கு ஒரு மருந்து தான் நான் சொல்லுவாங்க. நிம்மதியான ஒரு வாழ்வு நீங்கள் வாழ வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். சொன்னேன் அல்லவா, அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. மறந்த ராசிக்கு விட இது போல இருக்கலாம், மறந்த ராசிக்கு மகாலய அமாவாசை. நீங்கள் செய்ய வேண்டியது பித்ருக்கள், அதாவது நவகிரகம் அது கடமை செய்து கடவுளும் கூட கிரகத்தின் கையில் விட்டு விட்டு ஒதுங்கி விடுகின்றார்கள். ஆனால் பித்ருக்கள் அப்படி இல்லைங்க. வாழும்போது நம்மை புரிந்து கொள்ளாத அவர்கள் நமக்காக போராடுவார்கள், இறைவனிடம் முறையிடுவார்கள், கையேந்துவார்கள், கால் பிடித்து கதறுவார்கள். அந்த நிலையில அவர்களுக்கு செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். நீங்க ஒன்றும் பெருசா செய்ய வேண்டாங்க. சிரத்தையோடு செய்வதற்கு தானே சிரார்த்தம் என்று பெயர். அந்த வகையில பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு முடிந்த அந்த பித்ருக்காரியத்தை செய்யுங்க. அதுவும் முடியலையா ஆத்மகாரகன் பித்ருகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய வழிபாடை விடிய கிளம்பட செய்யுங்க. குறிப்பா சொல்ல போனீங்கன்னா பசுவுக்கு வெள்ளம் கலந்த நீர் வையுங்க. அது வாய்க்கு ஒரு கவலம் அகத்திக்கீரை கொடுங்க. உலர்ந்த திராட்சையை காகத்திற்கு வையுங்கள். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபாடு செய்வது மீனராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான மாற்றத்தை தரும். என்னுடைய அனுபவத்துல இந்த புரட்டாசி மாதம் மீனராசிக்கு அதாவது பொன் வைக்கிற இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரிங்க ஒரு நல்ல சந்தர்ப்பம். முயற்சித்து பாருங்கள். தடைபட்டு போன எதுவாக இருந்தாலும், பிரச்சனைக்குரிய எதுவாக இருந்தாலும் மாறுகின்ற ஒரு நல்ல மாதம் புரட்டாசி மாதம் மீனராசி.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.